அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோல நாம முருகனை வழிபாடு செய்யக்கூடிய முறையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். காலை இறை வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமானை நினைச்சு ஆறு முறை இப்போ நான் சொல்ற இந்த வரிகளை பாடுவது நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தவர்கள் இந்த பாடலை மனப்பாடம் செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை விட பாக்கியசாலி, உங்களை விட அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது. தொடர்ந்து நீங்க இத பாராயணம் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக இதற்கான பலனை நீங்க அடைவீங்க, முருகர் அடைய வைப்பாருன்னு சொல்லிட்டு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறு முறை இந்த பாடலை பாடுங்க. இந்த தை கிருத்திகை இருக்கு இல்லையா, இந்த நாளிலிருந்து ஆறு நாள் சரியாக தைப்பூசம் வர இருக்கு. அதனால இந்த ஆறு நாள்ல நீங்க தைப்பூச விரதம் தாராளமாக இருக்கலாங்க. இந்த ஆறு நாளும் இருக்க முடியாதவங்க தைப்பூசம் அன்னைக்கே நீங்க கட்டாயமா விரதம் இருக்கலாம். அன்னைக்கு தைப்பூச நட்சத்திரம் அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, நாள் முழுக்க பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால காலை முதல் மாலை வரைக்குமே முருகனை நினைச்சு உபவாசம் இருந்து முருகனை தரிசிச்சு வழிபாடு செய்யறது நல்லது. இதுல காலை மதியம் அப்படின்னு ரெண்டு வேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் இருந்து மாலையில முருகன் கோயிலுக்கு போய் வழிபடுவது ரொம்பவே சிறந்ததுங்க. முருகனை வழிபடுற சமயத்துல முருக வேலையும் சேர்த்து வழிபடுறது நல்லது. முருக பக்தர்கள் நிறைய பேர் தைப்பூச விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் இருப்பது வழக்கம். மார்கழி மாதத்துல தொடங்கி தைப்பூசம் வரைக்கும் விரதம் இருக்கிறது வழக்கமா வச்சுட்டு வருவாங்க. முடியாதவங்க நான் சொன்ன இந்த ஆறு நாள தயவு செய்து மறக்காம பயன்படுத்துங்க. ஏன் இந்த தைப்பூச விரதம் இருக்கணும், எதனால இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது மிகச் சிறப்புக்குரிய ஒரு நாளாக இருக்கு அப்படிங்கறத இன்னொரு வீடியோல நான் கண்டிப்பாக சொல்றேன், அதனுடைய முழு விளக்கத்தையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகரை ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, முருகரை பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஓம் சரவணபவ இல்ல உருவாய், அது மட்டும் இல்லைங்க, ஓம் சரவணபவ அப்படின்ற முருகனுடைய மூல மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவலுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.